வணக்கம் மக்களே, இன்னைக்கு பிக் பாஸ்ல என்ன ஆகுதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம பிக் பாஸ் ஒரு task கொடுத்திருந்தாங்கல்ல, அந்த டான்சிங் task மாதிரி கொடுத்திருந்தாங்க. அதுல ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்து முடிஞ்சிச்சு. செகண்டா டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. நேத்து வந்து அதுக்கான இதை நம்ம விக்கல்ஸ் விக்ரமோட டீம் பண்ணியிருந்தாங்க. ஆடிங்கினே இருப்போம் அந்த டீம் தான் அவங்களோட டீம். அவங்க வந்து ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது எல்லாருமே நம்ம பார்த்திருப்போம். எப்படின்னா ஷார்ட்டா சொல்றேன், ஒரு டீம் ரெண்டா பிரிஞ்சு ஒருத்தவங்க வந்து டான்ஸ் ஆடி காட்டணும், இன்னொருத்தங்க அந்த டான்ஸை பார்த்தே அது என்ன பாட்டுன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். இதுதான் அந்த task. இதை வந்து நம்ம விக்கல்ஸ் அரோராவும் போய் டான்ஸ் ஆடி இருப்பாங்க. அதை நம்ம எஃப்ஜேவும் சுபிக்ஷாவும் கண்டுபிடிக்கிறதுக்காக உட்காந்துருப்பாங்க. ஆஹ் என்னதான் செம்மையா நம்ம விக்கல்ஸும் அரோராவும் பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாலுமே நம்ம எஃப்ஜேவும் சுபிக்ஷாவும் அதை கண்டே பிடிக்கலைங்க. கடைசியா நாலு பாட்டு கண்டுபிடிச்சாங்க, ஒரு பாட்டை விட்டுட்டாங்க. ஸோ இன்னைக்கு இந்த மாதிரி யாரு பர்ஃபார்ம் பண்ண போறாங்க, அந்த டீம் வின் ஆச்சா, எவ்வளவு நேரத்துல கண்டுபிடிச்சாங்க, எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்க நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களுக்கு என்ன வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. ஸோ இன்னைக்கு வந்து Kamrudin Paru போய் டான்ஸ் ஆடுறாங்க. அதை கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம ஆதிரையும் கனியும் வெளியே உட்காந்து லிவிங் ஹால்ல இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு போட்டது அஞ்சு சாங்கா, அந்த அஞ்சு சாங்குக்குமே அவங்க பர்ஃபார்ம் பண்ணது விக்கல்ஸ் அண்ட் அரோரா அளவுக்கு இல்லைனாலுமே கண்டுபிடிக்கிறவங்க பயங்கர டேலண்டா அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. பிக் பாஸுமே அவ்வளோ கஷ்டமான சாங்ஸ்லாம் போடலைங்க. மேபி இவங்களுக்கு கூட ஆட்டுக்குட்டி முட்டை இட்டு அப்படின்னு அந்த ஒரு பழைய சாங் கூட போடுறாங்க. பட் நேற்று வந்து விக்கல்ஸ்க்கு மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் மிட் அண்ட் லேட்டஸ்ட் சாங் மட்டும் தான் போட்டிருந்தாங்க. பட் இவங்க இருக்கிற எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிட்டாங்க. இவங்களுக்கு ஆக்சுவலா மின்சார கண்ணா அந்த சாங் போடுறாங்க. அதுக்கப்புறம் ஆசை கூட ஆக்சுவலா மூவி சாங்னு சொல்லிட்டு ஆல்பம் சாங் கூட போடுறாங்க. அது நம்ம பாரு மொக்கையா இருந்தாலுமே நம்ம கனி வந்து அதை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லுவேன். அண்ட் இவங்களோட டியூரேஷன் என்னன்னு சொல்லி இப்போ வரைக்கும் நம்ம பிக் பாஸ் சொல்லவே இல்லை. அது ஏன்னு தெரியல. மேபி இவங்க வந்துட்டு அந்த டம்ஷராட்ஸ் மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. பட் இவங்க பல விஷயத்துல டம்ஷராட்ஸ் யூஸ் பண்ணாங்களோன்னு சொல்லி எனக்குமே டவுட் இருக்கு. அதனாலதான் அந்த டீம் வந்து வெரிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறமா டியூரேஷன் சொல்லலாம்னு சொல்லிட்டு வெயிட் வெயிட் பண்றாங்களான்னு சொல்லி தெரியல. ஆல்சோ நம்ம கனி ஆதிரையும் சும்மா சொல்லக்கூடாதுங்க. சாங் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளேயே அவங்க வந்து சீக்கிரம் சீக்கிரமா தான் கண்டுபிடிச்சாங்க. ஓவராலே அவங்க வந்து ஒன் ஹவருக்குள்ளதான் அதை கண்டுபிடிச்சிருப்பாங்க. நம்ம விக்கல்ஸ் அரோராவும் டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் எடுத்துக்கிட்டாங்கன்னு சொல்லி நேற்று அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த டைமை பார்த்தோம் அப்படின்னா ஹாஃப் அன் ஹவர்க்குள்ளேயே மோஸ்ட்லி எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னு நான் யோசிக்கிறேங்க. அப்படி இருக்கிறப்போ இவங்க தான் இப்போ லீடிங்ல இருக்காங்க. இன்கேஸ் இவங்க தம்ஷராட்ஸ் பண்ணியிருந்தாங்க, இவங்களை டிஸ்குவாலிஃபை பண்றாங்க அப்படிங்கிற பட்சத்துல நம்மளோட திவ்யா அண்ட் சாண்ட்ரா டீம் கூட லீட்ல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் இப்போ வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இவங்க தான் லீட்லயும் இருக்காங்க. பட் டியூரேஷன் இன்னும் பிக் பாஸ் சொல்லலை அப்படின்னாலுமே இவங்க எல்லா பாட்டையுமே சீக்கிரமா தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன ஆகுது அண்ட் சாண்ட்ரா வந்து என்ன பண்ணி இந்த பிக் பாஸ் வந்து என்னெல்லாம் கதிகலங்க வச்சுட்டு இருக்காங்கிறது நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.